تعالى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أقيموا الصلاة صدق الله العليم قال نبينا محمد صلى الله عليه وسلم مفتاح الجنة السلام. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் மனிதர்களை அவனை வணங்குவதற்காக தான் படைத்துள்ளான். அல்லாஹ்வை வணங்குவதற்காக பல வணக்க வழிபாடுகள் உள்ளது. அவைகளின் மிக முக்கியமான வணக்கம் தொழுகைதான். மார்க்கத்தில் ஒவ்வொரு வணக்கத்திற்கும் ஒரு நிபந்தனை இருக்கிறது. உதாரணமாக நோன்பு என்ற வணக்கத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் நோன்பு வைப்பது கடமைதான். ஆனால் நோன்பு காலத்தில் கடுமையான நோய் இல்லாதவராகவும் நீண்ட தூரம் பயணம் செய்யாதவராகவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் நோன்பு வைப்பது கடமை. இல்லையெனில் மற்றொரு நாளில் நோன்பு வைப்பது கடமை. இது போன்றே ஹஜ், ஜகாத் போன்ற வணக்கங்களுக்கும் நிபந்தனை உண்டு. ஆனால் தொழுகைக்கு மட்டும் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை. ஒரு முஸ்லிம் ஆரோக்கியமாக, நோய் உள்ளவனாக, வசதி உள்ளவனாக, வசதியற்றவனாக இருந்தாலும் சரி, அவன் தொழுதே ஆக வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கூறுகிறது. ஆனால் இன்று நமக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கிறது. விளையாடுவதற்காக எவ்வளோ தூரம் போறோம், வியாபாரம் செய்ய எவ்வளோ தூரம் போறோம், நம்முடைய தேவையை நிறைவேற்ற எவ்வளோ தூரம் போறோம். ஆனா ஒரு பத்து நிமிட தொழுகை தொழுவதற்கு சிறிது தூரம் கூட நடப்பதில்லை. ஒரு பத்து நிமிட தொழுகை நிறைவேற்ற நேரத்தை ஒதுக்கவில்லை. வியாபாரம் செய்ய வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று அதிகமான நேர காலத்தை அதற்கே ஒதுக்கிவிட்டோம். வியாபாரம் செய்ய உடலில் சக்தியை கொடுத்ததே அந்த அல்லாஹ் தான். ஆனால் அந்த அல்லாஹுவை தொழுது வணங்க நமக்கு நேரமில்லை. எவ்வளோ பெரிய கை சேதம். இஸ்லாமிய சிந்தனையாளர்களே, ஒரு மனிதன் தொழுகவில்லை என்றால் அவனுடைய எந்த காரியமும் சரி இருக்காது, வெற்றி அடையாது. எந்த நிலையாக எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, தொழுகையை நிறைவேற்றுங்கள். அதுதான் நிம்மதியை தேடி தரும். தொழுகையை விடுவதற்கு மார்க்கம் எந்த விதத்திலும் நமக்கு அனுமதிக்கவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வரலாறை நாம் அனைவரும் கேட்டிருப்போம். விஷமாய்ந்த கத்தியால் ஒரு எதிரி அவர்களை குத்துகிறான். அதனால் அவர்களுக்கு ரத்தம் வழிந்து ஓடுகிறது. கத்தியால் குத்தப்பட்டு மூன்று நாட்களுக்கு பிறகுதான் வஃபாத்தானார்கள். ஆனால் அந்த சக்கராத்துடைய நாளிலும் தொழுகையை விடவில்லை. இவர்களை போன்று நாமும் தொழுகையில் உறுதியாக இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, தொழுதே ஆக வேண்டும். ஆக வல்ல ரஹ்மான் ஐவேளை தொழும் நல்லடியார்களாக நம்மை ஆக்குவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்தபடியாக.